அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சமரச சுத்த சன்மார்க்க பெருந்தகையாளர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த மரணமிலா பெருவாழ்வை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பது சுத்த சன்மார்க்கக்காரவங்களுக்கு தான் முதன்மையான முதன்மையான சரி, இப்போ இவர்கள் நாம் சிலவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறத நானும் தெரிஞ்சுக்கணும், நீங்களும் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த முத்தினா முத்தி நிலை, சித்தி நிலை. முத்தி நிலை முந்நூறு சாதனம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த முத்தி நிலைங்கிறது என்னென்னா, இந்த உடம்பை நீண்ட காலம் வைத்து கொள்ளுவார்கள். அதுக்குள்ளேயே இந்த ஆன்மாவை வெளியே போகாமையும் வைத்து கொண்டார்கள். அதை ஜீவன் முத்தர் என்ற அவர்களை கூறினார். அதற்கு இந்த உடம்பை பலகாலம் பக்குவப்படுத்த வேண்டும். உடம்பையும் பக்குவப்படுத்தணும், இந்த மூச்சு, அந்த உயிர்ப்பு, இதையும் பக்குவப்படுத்தணும். அதாவது தவம், யோகம், மூலிகை, பாஷாணம், பாஷாண வகை மருந்து, செந்தூரம், ஆயம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது மூலிகை வகைகள். இவைகளையாலே இவைகளினால் உடம்பை கட்டிப்படுத்துது. இந்த யோகம் மூச்சு பயிற்சி, மூச்சு அப்படியே அடக்கி அதுக்குள்ளேயே வச்சுக்கிடுது. இப்படியெல்லாம் பல வகையினால் உடம்பை பக்குவப்படுத்தி கெட்டிப்படுத்தி அதுக்குள்ளேயே அந்த ஆன்மாவை தக்க வைத்து கொள்ளுதல், தக்க வைத்து. அதான் ஐயா பேசுகிறாங்க ஐயா. உண்ணுகின்ற ஊன்வெறுத்து உடல் வற்றி புற்றெழுந்து ஒரு கோடி மா பெருந்தலைவர் ஆங்காங்கே பண்ணுகின்ற பெருந்தவத்தும் காண்பரிதா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த உண்ணுகின்ற ஊன் சாப்பாடெல்லாம் அற்று போய் ஊன் வெறுத்து உடல் வற்றி அப்படியே உட்காந்தே இருந்து தவம் பண்ணி அப்படியே இருந்ததை புற்றெழுந்து போச்சு. புற்றெழுந்து அதுக்குள்ளேயே மூச்சு அடங்கி அப்படியே இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மா அந்த பயிற்சியினால் உள்ள அடங்கி அப்படியேவே கிடக்கு, சத்தது போல் கிடக்கும்.
எனக்கு கூட ஒரு சிந்தனை, என்ன சிந்தனை, அது தவறா சரியான்னு எனக்கு தெரியாது. இந்த செத்தவரெல்லாம் சிரித்தாங்கெழுந்திர, இறந்தவரெல்லாம் எண்ணியாங்களிப்பிடனெல்லாம் வருத. இதில் இந்த செத்தவர்கள் என்பது இப்படிப்பட்ட பெருநிலையில் இருந்து அடக்கி அப்படியே இருப்பவர்கள் என்று நான் நினைத்தேன். ஏன்னா இந்த ஆன்மா செத்தது போல கிடக்கும், ஆனால் சாவாதே, இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்கான், ஆனால் செத்தது போல் கிடக்கும். அவர்கள் தான் செத்தவர்கள். அவர்களெல்லாம் எழுப்பி மேலே கொண்டு வந்து சுத்த சன்மார்க்க பெருநிலையை அடைய வைக்கணுங்கிறது ஐயாவினுடைய நோக்கம். அவரே சொல்கிறார், அவங்கெல்லாம் அப்படி செய்வேன் நான். ஆகையினால அப்படியே அந்த ஆன்மா அடங்கி உள்ளே கிடக்கிறதுனால அந்த ஆன்மாவுக்கும் எந்த விதமான பயனும் இல்லை, மற்ற யாருக்கும் விலங்குகளுக்கோ மனிதர்களுக்கோ அதனால எந்த பயனும் இல்லை. ஒரு கல்லா கடந்தா கூட நாலு பேர் துணி துவைச்சிருப்பான். இந்த ஆன்மாவை அதுக்குள்ளே உடக்கிக்கிட்டு கிடக்கிறதுனால ஒரு பயனும் இல்லை. அது அப்படியே தான் மூடமாக கடந்துருக்கும். அது அந்த தவ பயன்கள் பயிற்சிகள் ஒரு கால எல்லையில் டக்குன்னு உடச்சிக்கிடும், இப்படி முடிஞ்சு போவோம். அப்போ திரும்ப அந்த செத்து மனிதன் எப்படி வர்றானோ அது மாதிரி தான் பிறவி எடுத்து வர வேண்டியதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய அறிவுக்கு எட்டிய சிந்தனை. சிந்தனை. அதனால தான் இந்த முத்தி வேண்டான்னு ஐயா சொல்கிறாங்க. முத்தி சித்தியெல்லாம் எனக்கு வேண்டான்னு. இந்த சித்தி என்பது என்னென்னா அடுத்தபடி ஒரு வகையான சித்தியை செய்வதற்கு பல ஆண்டு காலங்கள் பயிற்சி எடுத்து அந்த சித்தியை பெறுவார்கள். அதுக்கும் பயிற்சி எடுத்து தான் தரணும். இப்போ இதுக்கும் அந்த மாதிரி பயிற்சி எடுத்து தான் வரணும். பயிற்சி எடுத்து ஒரு வருவாங்க. இப்போ என்ன வருவாங்க, இப்படி கையை அப்படி பிடிச்சி அப்படின்னு கொடுத்த உடனே துண்ணூறு வருது, அப்படின்னு கொண்டு வந்தால் தேங்காய் வருது. இப்படி அற்புதங்களை செய்வார்கள். ஒவ்வொன்றும் செய்கிறதுக்கு ஒரு காலம் முயன்று அதை பெற்றிருப்பார்கள். இப்படி இந்த அற்புதங்களை பெற்றிருப்பதினால என்ன பயன்? இப்போ பாருங்க, அப்படி அற்புதங்களை பெற்றிருப்பதினால பல பேர் வந்து இவர் பெரியவர், அடே அப்பா ரொம்ப பெரியவர், யா என்ன செய்கிறார் பத்தியலா, கடவுள் ஆற்றல் அப்படியே கடவுளாகவே இவர் இருக்கிறார் என்று அவர்களை போற்றுவார்கள். ஒரு கூட்டமே நிரம்பிடும் அதில். ஆகையால பெரிய கூட்டத்தை உண்டு பண்ணவும் ஒரு புகழை ஏற்படுத்தி கொள்ளவும் இந்த அற்புத செயல்களினால் முடியும். ஆனால் வேறு என்ன லாபம் அதில்? இந்த ஊரை ஏமாத்திட்டு தெரியலாம், அவ்வளோதான். பொய்யான புகழிலே நிற்கலாம். அதனால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை. அந்த உயிர் திடீர்னு புறம் போய் தான் ஆகும். சாதாரணமாக சாவுற மாதிரி அவன் செத்தான்.
அதனால் அதனால அந்த இதைத்தான் ஐயா சொல்கிறாரு. நான் பெரியவர் பெரியவர் என மற்றவரெல்லாம் போற்றணும்னு எனக்கு ஆசை இல்லையா, விசித்திரங்கள் செய்யவும் ஆசை இல்லை அப்படின்னு பேசுவாங்க. அதனால இதுதான் முத்தி சித்தி. இந்த முத்தியினாலேயும் ஆன்ம லாபம் இல்லை, சித்தியினாலேயும் ஆன்ம லாபம் இல்லை, வினையை தான் சேர்த்துக்கிட்டு போவாங்க. அதனால முத்தி சித்தி தேவையில்லை. சரி, அப்போ அதுக்கு மேலே பதிவுக்கு போவோம். அப்போ நான் அது என்ன சித்தி? ஐயாவும் சேர்றது முத்தேக சித்திங்கிறீல, அது என்னையா, அது சித்தி இல்லையா அப்படின்னு கேட்போம். பார்ப்போம், அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.